தமிழ்நாட்டில் உள்ள கடலூர் மாவட்டத்தில் மலை இருக்குன்னு சொன்னாலே பலரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் மலையும் இருக்குது, மலை மேலே முருகன் கோயிலும் இருக்குது என்பதுதான் நிஜம். இங்குள்ள முருகப்பெருமான் மிகவும் வித்தியாசமாக உலகில் வேறெங்கும் காண முடியாத வடிவத்தில் காட்சி கொடுக்கிறாரு. அதாவது முருகரோட தலையில சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமான் தானும் தன் தந்தையான சிவபெருமானும் ஒன்றுதான் என்பதை உலகிற்கு உணர்த்தவே இவ்வாறு காட்சி கொடுப்பதா பக்தர்கள் சொல்றாங்க. இக்கோவிலில் முருகர் சிலை நிறுவப்படுவதற்கு முன்பு வேல் வடிவில் முருகரை வழிபட்டிருக்கிறார்கள். அந்த ஆதி வேலுக்கு தனி சன்னதி அமைத்து இன்றும் மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஆதிவேலுக்கு அடியில் உங்களால் முடிந்த உப்பு, மிளகு, விபூதி அல்லது குங்குமத்தை கொட்டி உங்கள் வேண்டுதலை வைத்தால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது இப்பகுதி மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அதேபோல் கடுமையான பிரச்சனைகளில் சிக்கி முடிவெடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் இந்த மலைக்கோயில் முருகனை மனமுருக வணங்கினால் வேண்டிய அன்று இரவே வேண்டியவரின் கனவில் தோன்றி அதற்கான தீர்வை இன்றளவும் தருவதாக முருக பக்தர்கள் சொல்றாங்க. சரி, இந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியுமா? கடலூர் மாவட்டத்தில் விலங்கல்பட்டு என்ற ஊரில் உள்ள மலை மீது தான் இக்கோவில் அமையப்பெற்றிருக்கு. பல்வேறு ஆச்சரியங்களும் மர்மங்களும் நிறைந்த விலங்கல்பட்டு முருகன் கோயில் பற்றிய முழு வீடியோ Tamil Secret சேனலில் இருக்குது. நேரம் கிடைக்கும்போது போய் பாருங்கள். நன்றி. தமிழ் வணக்கம்.